அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய உறவுகளே, எங்கள் அனைவர் மீதும் அல்லாஹு தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் அருளட்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த காணொளியை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். எங்களுக்கு தெரியும், முழு உலகத்திலும் முஸ்லீம்கள் ரமலானுடைய மாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ரமலானுடைய மாதம் இன்னும் ஒரு சில தினங்களுக்கு பின்னால் எங்களை வந்தடைய காத்து கொண்டிருக்கின்றது. ரமலானுடைய மாதம் எதற்காக? ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் எதற்காக வேண்டி எங்களுக்கு தந்திருக்கின்றான்? எங்கள் ஒவ்வொருவருக்கும் ரமலானுடைய மாதம் லஅல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் உங்களிடத்தில் தக்குவாவை, பயபக்தியை, இறையச்சத்தை உண்டாக்கி கொள்வதற்காக வேண்டி ரமலானை நாங்கள் தந்திருக்கின்றோம் என்றே குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான். சரிதானே? அப்போ ரமலானுடைய மாதம் மிகவும் விசேஷமான ஒரு மாதம் ஏனைய மாதங்களை விட. ரமலானில் ஒரு ஃபர்லை செய்தால் எழுபது ஃபர்லுகளுடைய நன்மை, ஒரு சுன்னத்தை செய்தால் ஒரு ஃபர்லுடைய நன்மை, இப்படியாக அல்லாஹ் தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். இந்த ரமலான் போன்று ஒரு மாதத்தை வேறு எந்த உம்மத்துக்கும் சமூகத்துக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. ரசூலுல்லாஹுடைய உம்மத்தாகிய எங்களுக்கு மட்டும்தான் இந்த ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கின்றான். ஏன்? நாங்கள் வாழ்நாளில் குறைந்தவர்கள் என்பதற்காக வேண்டி. எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் வாழ்நாளில் அதிகமான காலம் காலங்கள் வாழ்ந்தார்கள். ஆயிரம் வருடம், முன்னூற்றி ஐம்பது வருடம், எட்நூறு வருடம், எழுநூறு வருடம், இப்படியாக பல நூற்றுக்கணக்கான வருடங்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத் மிகவும் குறுகிய காலம் இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்கள். அதனால தான் அல்லாஹ் இப்படியான சந்தர்ப்பங்களை, சிறந்த மாதங்கள், சிறந்த தினங்கள், சிறந்த இரவுகள், சிறந்த நேரங்களை அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஏன்? அத்தக்கர்ருபு இலல்லாஹ், அல்லாஹு தாலாவை நெருங்குவதற்காக வேண்டி, அல்லாஹுவை நாங்கள் சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டித்தான் இப்படியான இரவுகள், இப்படியான மாதங்கள், இப்படியான நேரங்களை அல்லாஹ் எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கின்றான். எனவே இந்த ரமலான் வந்துவிட்டால் அதிகமான செயற்பாடுகள் இருக்கின்றது. குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம், அதே போல் தராவியை தொழக்கூடிய மாதம், அதே போன்று நோன்பு பிடிக்கக்கூடிய மாதம், தான தர்மம் செய்யக்கூடிய மாதம், அதே போன்று ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மாதம், நல்லமல்களை அதிகமாக செய்யக்கூடிய மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதம். எனவே இந்த ரமலானுடைய மாதத்தில் இரவு இரவு வணக்கங்கள் இருக்கின்றன. அந்த இரவு வணக்கங்களுக்கு வீட்டில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவர்களும் வர வேண்டும். வீட்டில் உள்ள பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வர வேண்டும். வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வர வேண்டும். வீட்டிலுள்ள பிள்ளைகளுக்கு ஒரு பயிற்சியை கொடுக்க வேண்டும். ரமலானுடைய மாதத்திலே ஒரு நல்லதொரு பயிற்சியை கொடுக்க வேண்டும். வீட்டிலே குர்ஆனுடைய ஹல்காக்களை ஓத வேண்டும், வைக்க வேண்டும். வீட்டிலே திக்ருடைய ஹல்காக்களை வைக்க வேண்டும். வீட்டிலே ஏனைய நல்ல விடயங்களை ஒவ்வொருவரு ஒருவருக்கொருவர் செய்யார் பண்ணிக்கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் எங்களுக்கு ரமலானை தந்திருக்கின்றான். ஆனால் இந்த ரமலானில் பார்த்தா ஒரு சிலர்கள் தான் நோன்பு நோட்கின்றார்கள், ஒரு சிலர்கள் தான் தராவியுடைய தொழுகைக்கு வருகின்றார்கள், ஒரு சிலர்கள் தான் குர்ஆன் குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய வாலிப பெண்கள் பல தராவி தொழுகைக்கு வருவது மிக மிக குறைவாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டினுடைய அரசாங்கம் ஆரம்ப காலந்தொட்டு இன்று வரைக்கும் முஸ்லீம்களுக்கு என்று ஒரு விசேட விடுமுறை தந்திருக்கின்றது. அது எதற்காக வேண்டி? ரமலானுடைய மாதத்தில் ஏறக்குறைய நாற்பது நாட்கள் விடுமுறை, நாற்பது நாற்பத்தைந்து நாட்கள் விடுமுறை தருகின்றது அரசாங்கம். எந்த அரசாங்கம் வந்தாலும் அந்த விடுமுறை இருக்கின்றது. எதற்காக வேண்டி இந்த அரசாங்கம் இந்த விடுமுறையை பாடசாலை மாணவர்களுக்கு, பாடசாலை மாணவிகளுக்கு கொடுக்கின்றது? எதற்காக வேண்டி? பிரைவேட் டியூஷன் கிளாஸ் போவதற்கா? பிரைவேட் டியூஷன் கிளாஸ் போவதற்கா? இல்லை. எதற்காக வேண்டி கொடுக்கின்றது? அமல் செய்வதற்காக. நோன்பு பிடிக்க வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும். நோ ரமலானுடைய காலத்தில் அதிகமான இபாதத்துக்கள் இருக்கின்றது, அவைகளை செய்வதற்காக வேண்டித்தான் அரசாங்கம் இந்த பிள்ளைகளுக்கு விடுமுறை கொடுக்கின்றது. இந்த என்ற கையில் ஒரு நோட்டீஸ் இருக்கின்றது பாருங்கள். இந்த நோட்டீஸ் எங்கிருந்து வந்தது என்று பார்த்துக்கொள்ள முடியும், யார் அனுப்பிக்கிறேன்னு பார்த்துக்கொள்ள முடியும். சரிதானே? இந்த நோட்டீஸ் என்ன சொல்லுது? ரமலான் காலத்தில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்விசாரா உத்தியோகத்தர்கள் பகலில் நோன்பு நோற்பதுடன் இரவு நேர வணக்க வழிபாடுகளிலும் ஈடுபடுவர். இக்கால பகுதியில் மாணவர்களுக்காக பாடசாலைகளில் மேலதிக வகுப்புகள் மற்றும் இணை பாட விதான செயற்பாடுகள் ஏற்பாடு செய்வதை தவிர்க்குமாறு அறியத் தருகின்றேன். யார் இதை அறிவிச்சிருக்கிற? இந்த இருக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் இதை பார்த்தீங்களா, என்ன கையில் இருக்குது. யார் அறிவிச்சிக்கிற? Ministry of Education, Higher Education and Vocational Education, கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு, இஸ்ருபாய பத்தரமுல்ல, சரிதானே, ஸ்ரீலங்கா. அப்போ கல்வி அமைச்சர் யார்? ஹரிணி அமரசூரிய அவங்க தான் இதை வெளியிட்டிருக்காங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? ஆ நாங்கள் என்ன செய்வோம்? ப்ரைவேட் டியூஷன் கிளாஸ் வைக்கிறதா? இன்றைக்கு பார்த்தா என்ன செய்கிறாங்க? எப்படா இந்த நோன்பு காலம் வரப்போகுதோ ஷெடியூல் போட்டுக்கொள்கிறாங்க, டைம் டேபிள் போட்டுக்கொள்கிறாங்க. ப்ரைவேட் டியூட்டரிகள், கவர்மெண்ட் டீச்சர்ஸ் என்ன செய்கிறாங்க? டைம் டேபிள் போடுகின்றார்கள். சில கிராமங்களில் சில கிராமங்களில் பார்த்தா கவர்மெண்ட் டீச்சர்ஸும் ப்ரைவேட் டியூஷன் செய்கிறவங்களும் கம்படிஷன், இன்றைக்கு கம்படிஷன் போட்டி போடுறாங்க. ஏன் இவங்க போட்டி போடுறாங்க? Why they are creating competition? To earn money. அதுக்காக வேண்டித்தான், பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டித்தான் competition. Not for their future. மாணவர்களின் எதிர்காலத்துக்கு அல்ல, மாணவர்களின் எதிர்கால நலனுக்கல்ல. ஏன் போட்டி போடுகின்றார்கள்? அப்படி உண்மையிலே பிள்ளைகளோட அக்கறை இருந்தால் ஒரு சதம் எடுக்காமல் படித்து கொடுக்கணும். படித்து கொடுப்பாங்களா? யாராவது படித்து கொடுப்பாங்களா? நோம்பு பிடிச்சி கொண்டு வீட்டிலேருந்து வந்து பாடசாலைக்கு இரண்டு அவர், மூணு அவர், நாலு அவர் யாரும் படித்து கொடுப்பாங்களா? யார் தியாகிகள்? அப்படி வந்தால் உண்மையிலே பிள்ளைகளோட அக்கறை என்று சொல்லலாம். எப்படா இந்த நோன்பு லீவ் வரப்போதும் நாங்கள் ஷெடியூல் போடுறதுக்கு ஒவ்வொரு வகுப்பு வகுப்பாக பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கிறதுக்கு மாஷா அல்லாஹ் ஒரு சில இடத்துல நான் கேள்விப்பட்டேன், எல்லா பேரண்ட்ஸும் அதை பற்றி சொல்லிட்டாங்க, ப்ரைவேட் டியூஷன் வேண்டாம், ப்ரைவேட் டியூஷன் கிளாஸ் வேணாம், நோம்புல லீவு கொடுங்க. நீங்கள் கிளாஸ் வைக்கிறீங்க ஆசிரியர்மார், என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, நான் பிழைய சொல்லலை, தவற சொல்லலை, உண்மையை பேசுகிறேன். நீங்கள் கிளாஸ் வைக்கிறீங்க, புள்ள நோம்பு பிடிச்சிட்டு வரும், சில டைமில் நோம்பு பிடிக்காம வரும். அந்த பிள்ளை கிளாஸ் வராட்டி, கிளாஸ் இல்லாட்டி அந்த பிள்ளை நோம்பு பிடிக்கும். கிளாஸ் வாரத்தால் அந்த பிள்ளை நோம்பு பிடிக்காவிட்டா யார் டியூஷன் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அவ்வளோ பாவம். குர்ஆன் ஓத சொல்லுங்க. டியூஷன் கிளாஸ் வைக்காம மெட்ஸையும் சயின்ஸையும் இங்கிலீஷையும் அதையும் இதையும் வைக்காம என்ன செய்யுங்க நீங்கள்? இபாதத்துடைய மாதம், ரமலானுடைய மாதம், இபாதத் செய்யக்கூடிய மாதம் சொல்லுங்க. நீங்கள் கிளாஸ் இல்லை, கிளாஸ் கேட்டாலும் நீங்கள் சொல்லுங்கள், அட்வைஸ் பண்ணுங்க, கிளாஸ் இல்லை.
விளைச்சதேன் கிளாஸ் வேணாம்னு சொல்லுங்க, கிளாஸ் வைக்கலன்னு சொல்லுங்க. சரியா? கிளாஸ் வைக்கலை, அமளி பாதை செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க, திக்ர் செய்யுங்க, நல்ல பிள்ளைகளாக மாற்ற பாருங்க. இன்றைக்கு தெரியுமா ஒவ்வொரு பிள்ளைகள நிலப்பாடும், எங்கன்னா ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைல எப்படி நிலப்பாடு, பள்ளியை விட்டும் தூரம். வருடத்தில் ஒரு மாதம் தான் ரமதான் பொம்பளை பிள்ளை பொம்பளை பள்ளிக்கு வர்றது. அதை விட்டும் நாங்கள் தூரமாக்கினா பொம்பளை பிள்ளைகளுக்கு என்ன கலருண்டே பள்ளி தெரியாது. நீங்கள் என்ன செய்றீங்க? தராவி தொழுகிற டைமில் கிளாஸ் வைக்கிறீங்க, ஆ ஏனைய நேரங்களில் நோம்பு பிடிச்சிட்டு கிளாஸ் வைக்கிறீங்க, குர்ஆன் ஓதுற டைம் இல்லை. அதே போல் மற்ற மற்ற நேரங்களில் கிளாஸ் வைக்கிறீங்க. போட்டி இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் ஸ்கூலில் படித்து கொடுக்க டீச்சர்ஸ் மாறும் போட்டி, அதே போல் வெளியே படித்து கொடுக்குறவனும் போட்டி, போட்டி போட்டு போட்டி போட்டு அங்கே போனால் இங்கே வாங்க, இங்கே போ இங்கே போனால் அங்கே வாங்க, ஒவ்வொருத்தரும் போட்டி. யாரும் பிள்ளைகள் எதிர்கால நலனுக்கல்ல, யாரும் என்னத்துக்கு போட்டி போடுறாங்க? சல்லி துட்டு துட்டுக்கு தான் என்ன செய்கிறாங்க, ட்ரை பண்ணுறாங்க, வேற ஒன்றுக்கும் இல்லை. Why Ramadan dear brothers? Why Ramadan? To take the தக்வா. தக்குவாவை எங்களுடைய உள்ளத்தில் எடுத்துக்கொள்றதுக்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரமலானை தந்திருக்கின்றான். Why school closed over forty days in Ramadan? ஏன் ரமலானில் நாற்பது நாளுக்கும் அதிகமாக பாடசாலைகள் மூடு விழா கொடுக்கப்பட்டிருக்குது? If you not giving the training to do ibadah in the Ramadan, what will happen our future generation after finish Ramadan? நீங்கள் ரமலானில் உங்களோட பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓதுறதுக்கு, திக்ரு செய்யறதுக்கு, தராவி தொழுறதுக்கு, கியாமுல்லைல் தொழுறதுக்கு நீங்கள் ட்ரைனிங்கை கொடுக்கலன்னு சொன்னால் ரமலான் முடிஞ்சு உங்களுடைய பிள்ளைகளுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. If anyone is spoke regarding this topic, யாராவது இந்த டாபிக்ல பேசினா, தலைப்பில் பேசினா, sometime their children will be mark. சில நேரம் அவர்களுடைய பேசக்கூடியவருடைய பிள்ளைகள் கண்காணிக்கப்படுவார்கள், பனிஷ்மெண்ட்டுக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்பதெல்லாம் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதனால தான் அதிகமானவங்க பேச அமைக்கிறாங்க போல. ஒரு சில உலமாக்கள் ஏற்கனவே பேசிக்கிறாங்க, நானும் பேசுகிறேன். No problem, Allah with us, பிரச்சனை இல்லை, அல்லாஹ் எங்களோட இருக்கான். This is our responsibility, இது எங்களுடைய பொறுப்பு, உலமாக்களுடைய பொறுப்பு இவைகளை சொல்வது.
We strictly condemn conducting the uh, private class, conducting the class in Ramadan. After finish Ramadan, no problem at all. You can conduct the private class or any classes, no problem, no issue. I am also send my daughter. Okay. அன்புக்குரிய ஆசிரியர்களே, அன்புக்குரிய பிரைவேட் டியூஷன் நடத்தக்கூடிய ஆசிரியர்களே, உங்களிடத்தில் வினயமாக நான் கேட்டுக்கொள்வது, பிள்ளைகளை கஷ்டப்படுத்தாதீர்கள். உலக ஆதாயத்துக்காக வேண்டி பிள்ளைகள் நோன்பு பிடிப்பதை விட்டும் தூரமாக்காதீர்கள். பிள்ளைகள் குர்ஆன் ஓதுவதை விட்டும் தூரமாக்காதீர்கள். பிள்ளைகளை நல்ல விடயங்கள் செய்வதை விட்டும் தூரமாக்காதீர்கள். புத்திமதி சொல்லுங்கள், அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். நோன்பு பிடிங்க, பள்ளிக்கு போங்க, தராவியை தொழுங்க, குர்ஆன் ஓதுங்க, திக்ரு செய்யுங்க, ஏனைய நல்ல நல்ல விஷயங்களை இந்த ரமலானில் செய்யுங்கன்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி உங்கள் மூலமாக அவர்கள் இபாதத்துக்களை செய்வார்கள் என்றால் உங்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். இல்லாவிட்டால் தராவியுடைய நேரத்துக்கு நீங்கள் பள்ளிக்கு போகிறதுல கிளாஸ், சயின்ஸ் கிளாஸ் இருக்குது, மெட்ஸ் கிளாஸ் இருக்குது, இங்கிலீஷ் கிளாஸ் இருக்குது, அடுத்தடுத்த கிளாஸ் இருக்குது, வாங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் வருத்தம் செய்வாங்க. ஏ சார் சொல்லிட்டாரு, டீச்சர் சொல்லிட்டா, அதனால் நாங்கள் போகத்தான் வேணும். அப்போ அந்த நேரத்தில் தராவி தொழுகை பாழாக்கப்படுது. பெண் பிள்ளைகள் ஒரே ஒரு மாதத்தில் மாத்திரம்தான் என்ன செய்கிறாங்க, நோ இந்த பள்ளி வாயிலுக்கு வருகின்றார்கள். அதையும் தடுத்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளை பிள்ளைகளை ஜனாசாவை மட்டும்தான் கொண்டு வரணும் பள்ளிக்கு. சரிதானே? அன்புக்குரிய பெற்றோர்களே, கல்வி அமைச்சு ஸ்ட்ரிக்டாக அறிவித்திருக்குது, ரமலானுடைய காலத்தில் யாரும் பிரைவேட் வகுப்புல, தனியார் வகுப்புல வைக்க வேண்டாம்னு சொல்லி. அதையும் மீறி நீங்கள் செய்வீர்கள் என்றால் நாங்கள் எங்களுக்கு தரப்பட்ட சலுகைகளை துஷ்பிரயோகம் செய்கின்றோம் என்று தான் என்ற முடிவுக்குத்தான் நாங்கள் வர வேண்டும். எதிர்காலத்தில் இந்த சலுகையும் இல்லாமல் போவதற்கு சாத்தியக்கூறுகள் அமையலாம். எனவே இந்த எங்களுக்கு முன்னோர்கள் எடுத்து தந்த ஒரு சலுகையை நீங்கள் துஷ்பிரயோகம் செய்யாமல் அந்த சலுகைகளை நாங்கள் ஒவ்வொருவரும் பாதுகாப்பது எங்களுடைய கட்டாய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய ஆசிரியர்களே, ஆசிரியைகளே, தயவு செய்து இந்த விடயத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்து அற்பமான சொற்பமான பணத்துக்காக வேண்டி பிள்ளைகளுடைய ரம் அந்த கண்ணியமான ரமலானுடைய மாதத்தை வீணடித்து விடாதீர்கள் என்று கேட்டு நான் விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.